வேணாம், வேணாம், வேணாம்.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் இந்த பொதுக்குழுவிலே பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக வருகின்ற மே ஐந்து மாநில மாநாடு, நாற்பத்தி ஓராவது மாநில மாநாடு மதுரையில் வணிகர் விடுதலை முழக்க மாநாடாக நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் பல லட்சம் வணிகர்கள் குவியிருக்கிறார்கள். அதற்கு தென் மாவட்டத்தை சார்ந்து இந்த திருநெல்வேலியிலே போடப்பட்ட பொதுக்குழு பல்வேறு தீர்மானங்களை மேடையிலே நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக ஸ்மார்ட் சிட்டி என்ற அடிப்படையில மாநகராட்சி நகராட்சிக்கு உட்பட்ட மார்க்கெட் கடைகளை அகற்றிவிட்டு அங்கு இருந்த ஏற்கனவே கடை நடத்தியவர்களுக்கு கடை தருவோம் என்று வாய் மூலமாக உத்தரவிட்டு இப்பொழுது ஏலம் என்ற பெயரில அங்கு கடை நடத்தியவர்கள் நடு தெருவுக்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவர் கனிவான பார்வைக்கு எடுத்து செல்ல இருக்கிறார். இதை இதே நிலை நீடிக்க கூடாது. ஏற்கனவே தொழில் நடத்தியவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரசு தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். மாநகராட்சியிலே கட்டிட உரிமையாளர்கள் லைசன்ஸ் அந்த தொழில் வரி கட்டினால்தான் லைசன்ஸ் தருவோம் என்று அறிவித்ததை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த நிலை ஏற்பட்டால் தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடும். அதையும் தாண்டி கடை காலி செய்யக்கூடிய நிகழ்ச்சிக்கு கட்டிட உரிமையாளர்கள் அதை பயன்படுத்துவார்கள் என்பதை உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரவை வலியுறுத்துகிறது. பல்வேறு ஜிஎஸ்டி உணவு பாதுகாப்புத்துறை சட்டங்களை ஆய்வு செய்வதற்காக பதினோரு பேர் கொண்ட குழு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலை தீர்க்கப்படவில்லை என்று சொன்னால் வருகின்ற மே ஐந்து மாநில மாநாட்டிலே எங்களுடைய போராட்ட தேதியை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். போராட்டம் தமிழகம் சார்ந்திருக்கும், டெல்லி சார்ந்து இருக்கும். மத்திய அரசினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு டெல்லியிலும் போராட்டம், தமிழக அரசு நிறைவேற்றக்கூடிய வகையில் தமிழகத்திலும் போராட்டம் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு முன்னெடுத்திருக்கிறது. அதாவது மத்திய அரசிடம் பல்வேறு எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்கிறோம். நேற்று கன்னியாகுமரி கூட்டத்திலே டெல்லிக்கு பத்தாயிரம் வணிகரை திரட்டி சென்று புதிய அரசு பொறுப்பேற்றவுடன் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு மாபெரும் போராட்டத்தை கையில் எடுக்க இருக்கிறோம் அறிவிச்சிருக்கிறோம். கண்டனம் என்பது நாங்கள் அரசியல் கட்சிகள்ல வணிகர்கள் சார்ந்தவர்கள். ஒரு பிரதமருக்கு வருகிறார், அவர்கள் வருக வரவேற்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. எங்களுக்கு கார்பரேட் கம்பெனிக்கு ஆதரவாக மத்திய அரசு செயல்படுவதாக ஒரு வணிகர் மத்தியிலே சரியான அதிர்ச்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த எதிர்விளைவுகளை சந்தித்து எங்களை அழைத்து பேசி தீர்வு காணவில்லை என்று சொன்னால் அது தேர்தலிலே கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை தெரிவித்து
இப்ப நான் மோடியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு
வாய்ப்புகளை நான் கேட்டிருக்கிறோம். விரைவாக நேரம் ஒதுக்கி தருவதாக உறுதியளித்திருக்கிறார்.
கேட்டு போய் உங்களுக்கு பிரதானமான கோரிக்கை.
பிரதானமான கோரிக்கை என்பது ஜிஎஸ்டி வரி விதிப்பிலே ரெண்டாயிரத்தி பதினேழுல சட்டம் நிறைவேற்றுகின்ற பொழுது அங்கு அதிகாரிகளுக்கே சட்டத்தினுடைய இடர்பாடுகள் தெரியாது. அங்கு சர்வேரும் சரியாக வேலை செய்யவில்லை. ஆனால் இன்று மூன்று ஆண்டுகளுக்கு இந்த குளறுபடிகளை எடுத்து பல லட்சம் ரூபாய் பல கோடி ரூபாய் வியாபாரிகள் அவதாரம் கொட்ட வேண்டும் என்பதை மத்திய அரசு மாநில அரசு இரண்டாயிரத்தி பதினேழில் இருந்து இரண்டாயிரத்தி இருபது வரை அந்த சட்டத்தில் எவ்வித குளறுபடிகளையும் கையில் எடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்த இருக்கிறோம். அதே போன்று உணவு பாதுகாப்பு தரநிலை சட்டம் இந்திய வணிகர்கள் வாழுகின்ற வகையில் சட்ட திருத்தம் வேண்டும் என்பதை வலியுறுத்த இருக்கிறோம்.
இந்த மாதிரி
அரசை கண்டித்து பத்தாயிரம் வணிகர்களை திரட்டி சென்று டெல்லியிலே போராடுவது என்பதை அறிவிக்கிறோம்.
இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து அதுல ஏதாவது.
பாராளுமன்ற தேர்தல் முன்பாகவே எங்கள் ஆய்வு கமிட்டிகள் பதினோரு பேர் கொண்ட போராட்டக்குழு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் வழிகாட்டுதல் அடிப்படையில மத்திய அரசு மாநில அரசுகளை சந்திப்பது, முறையிடுவது, முறையை அவர் நிறைவேற்றவில்லை என்றால் போராட்ட தேதி அறிவிப்பது.